வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தையிட்டியிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரையை அகற்றச் சொல்லிய மக்களுக்குரிய காணிகள் மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படை நீதியான கோரிக்கையை முன்வைத்தும் இங்கே காணி உரிமையாளர்கள் விடுத்த அழைப்பை ஏற்று இங்கே சிவில் தரப்புகள், அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் என்று அனைவரும் இங்கே ஒன்று திரண்டு இப்பொழுது ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை நடாத்தி இருக்கின்றோம். அந்த விதத்திலே மக்களுடைய காணிகள் மக்களுக்கு கையளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பொழுது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக கச்சிதமாக திட்டமிடப்பட்டு அந்த நேரம் படைகளுடைய பிரதானியாக இருந்த சவேந்திர சில்வா அடிக்கல் வைத்து இராணுவத்தாலே மறைமுகமாக ஒளித்து ஒளித்து கட்டப்பட்ட விகாரைதான் தையிட்டி திஸ்ஸ விகார. அந்த விகாரைக்கென்று உரிய ஒரு காணி இருக்கும் பொழுது அந்த காணியிலே விகாரையை கட்டாமல் பொதுமக்களுடைய தனியார் காணிகளை ஆக்கிரமித்து, அதுவும் அவர்கள் உறுதிகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள், அதை ஆக்கிரமித்து இப்படி இரகசியமாக யாருக்கும் தெரியாமல் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே யாரும் செல்ல முடியாது என்று பலர் கேள்வி கேட்கின்றார்கள். ஏன் நீங்கள் அது அப்பொழுது போராட்டம் நடத்தவில்லை, கட்டும் வரை ஏன் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்று. கட்ட ஆரம்பித்ததே எங்களுக்கு தெரியாது. தெரிய வந்ததன் பிற்பாடு மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டம், பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு கூட்டங்களிலே இதை பற்றி கதைக்கப்பட்டு அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானங்கள் கூட நிறைவேற்றப்பட்டு வலிவடக்கு பிரதேச சபையாலும் பொதுமக்களாலும் மல்லாகம் நீதிமன்றத்திலே வழக்குகள் போடப்பட்டு அந்த வழக்குகள் இன்றும் தீர்வில்லாமல் இழுபட்டு கொண்டிருக்கின்றன. இந்த கட்டுமானத்தை நிறுத்தச் சொல்லி வழக்கு போட்டு வழக்குகளூடாக எதுவுமே எங்களுக்கு கிடைக்காது. இதுதான் குருந்தூர் மலை கற்றுத் தந்திருக்கிற பாடம். நீதிபதி சரவணராஜா உயிர் அச்சுறுத்தலுக்கு உட்பட்டு இன்று எங்கிருக்கார் என்று தெரியாத நிலையிலே ஒரு நாட்டினுடைய நீதிபதி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். சட்டத்தினூடாக எங்களால் எதையுமே சாதிக்க முடியாது. இது சட்ட பிரச்சனை அல்ல, இது மத பிரச்சனை அல்ல, இது தமிழர்களுடைய அரசியல் பிரச்சனை. ஆகவே தமிழர்கள் எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல. எல்லா மதங்களையும் அரவணைச்சு செல்லுகின்ற இனம்தான் தமிழினம். எல்லா இனங்களையும் அரவணைச்சு செல்லுகின்ற இனம்தான் தமிழினம். ஆக அடக்குமுறை ஒடுக்குமுறை நடத்தப்பட்டதன் விளைவாக மக்கள் அதற்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழும் பொழுது அதனை இனவாதம் என்றும் மதவாதம் என்றும் பூசுகின்ற அந்த கருத்தை யாரெல்லாம் பரப்புகிறார்களோ, இனவாதத்தை தூண்ட வேண்டாம், விகாரையை அகற்றச் சொல்லி மதவாதத்தை தூண்ட வேண்டாம், கலவரத்தை தூண்ட வேண்டாம் என்ற கருத்தை யாரெல்லாம் பரப்புகிறார்களோ அவர்கள்தான் மதவாதிகள், அவர்கள்தான் இனவாதிகள்.
ஒருவன் உங்களை ஓங்கி அடித்து விட்டால் நீங்கள் அழக்கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால், அடி வாங்கி வலி வேதனையோடு இருக்கும் பொழுது திருப்பி அடிப்பது என்பதை விட்டு விடுவோம், நீங்கள் அழுவதற்கு கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால், அந்த வலியை சொல்வதற்கு கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால் எங்கே ஐயா ஜனநாயகம் இருக்கிறது? நீங்கள் எந்த கட்சியைச் சேர்ந்தவராக இருக்கலாம், எந்த கொள்கை நிலப்பாட்டில் இருப்பவராக இருக்கலாம், ஆனால் இந்த அடிப்படை விஷயம் உங்களுக்கு அடி விழுந்தால் தான் தெரியும். இங்கே காணியை கொடுத்திருக்கக்கூடிய உரிமையாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய காணிகள் அவர்கள் கதைக்க முடியாத உணர்வு நிலையிலே கண்ணீரோடு இருக்கிறார்கள். நான் இப்போ ஒவ்வொருவராக சந்தித்து கதைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த விதத்திலே எங்களுடைய தமிழ் மக்கள் இதனை புரிந்து கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக திரண்டட வேண்டும். ஒரு தமிழ் தேசிய எழுச்சி ஏற்படுவதன் ஊடாக மட்டுமே நாங்கள் எங்களுக்கான விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற செய்தியை சொல்லி, சர்வதேசம் இதிலே தலையிட்டு தமிழர்களுக்கு நீதியை தர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
மாற்று காணிகளை நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே ஏற்கப் போவது கிடையாது. ஏனென்றால் இது எங்களுடைய காணி, உணர்வு பூர்வமான காணி. நான் ஆளுநர் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், உதாரணத்துக்கு உங்களுடைய ஒரு உறவினர், உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய பிள்ளையோ காணாமல் போயிருந்தால் உங்களுடைய காணாமலாக்கப்பட்ட ஒரு உறவுக்கு மாற்று மனைவியை தருகின்றோம், மாற்று பிள்ளையை தருகின்றோம் என்று சொன்னால் ஏற்பீர்களா? அதே போல உணர்வு பூர்வமானது என்னுடைய காணி, என்னுடைய அப்பன், ஆத்தா, பாட்டி, முப்பாட்டன் வாழ்ந்த காணி. ஆகவே தயவு செய்து வினயமாக கேட்கின்றோம், மாற்று காணி என்று எங்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். இது இனத்தினுடைய கோரிக்கை, பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கோரிக்கை. மீண்டும் சொல்லுகின்றோம், நாங்கள் பௌத்தத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, புத்த பெருமானுக்கு எதிரானவர்கள் அல்ல. உண்மையில் பௌத்தத்தின் அடிப்படையில் அண்ணன் தியாக தீபம் காட்டிய அகிம்சையின் வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்படுகின்ற வரை நாங்கள் போராடுவோம்.